வணக்கம் மக்களே, இப்போ நம்ம வந்து ஒரு உப்புமா செய்ய போகிறோம். ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியாக உப்புமானா யாருக்கும் பிடிக்காது, அது வேறு விஷயம். இப்போ நம்ம ஒரு ஹெல்த்தியான உப்புமா செய்ய போகிறோம். இது என்ன உப்புமானாக்கா அரிசி உப்புமா செய்ய போகிறோம். சாதா அரிசி இல்லை, சிகப்பரிசி உப்புமா செய்ய போகிறோம். சிகப்பரிசி உப்புமா செய்ய போகிறோம். இது வந்து இது டம்ளரில், இது இரநூறு டம்ளர். இது இதில் வந்து இது ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு பாதி போட்டுக்கலாம். முன்னாடி ஒரு கிளாஸ் போட்டோம், இப்போ ஒரு ஒரு கிளாஸ் போட போகிறோம். சிகப்பரிசி நொய் உப்புமா செய்ய போகிறோம். இப்போது ஒன்றரை டம்ளர் இதில் அரிசி போட்டிருக்கோம். இதில் வந்து மிளகு, ஜீரகம் அதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு முந்நூறு அரிசி போட்டிருப்போம். இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும் துவரம்பருப்பு போட்டால். கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் ஜீரகம். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த டைம் கடலை எண்ணெய், செக்கு எண்ணெய் தான் வாங்கிட்டு வந்தோம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சிடுச்சு. கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். செவக்க தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்தோம். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி. இதில் வந்து மூணு தண்ணி ஊற்றிக்கலாம் அல்லது மூணே கால் ஊற்றிக்கலாம். அப்போ சரியான அளவாக இருக்கும் அது. இப்படி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவையை போட்டுடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தது.
உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு, பூ மாதிரி வந்துருச்சு நல்லா. உப்புமா தயாரிச்சு மக்களே, வாங்க சாப்பிட்லாம். இது வந்து சர்க்கரை நோயாளிக்கு ஒரு சிறந்த சிற்றுண்டி, இரவு சிற்றுண்டி. நம்ம கா காலையிலையும் சாப்பிட்லாம், நைட்லேயும் சாப்பிட்லாம், எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம். அரிசி சாதமாக சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் டேஸ்ட் வந்து ஒத்து வராது. வெள்ளை அரிசி மாதிரி டேஸ்ட் இருக்காது சாதமாக சாப்பிட்டா. நம்ம வந்து சரி ஒரு டைம் உப்புமா செஞ்சு பார்க்கலாம், அதில் எப்படி இருக்கலாம்னு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சும்மா ட்ரை பண்ணோம் ஒரு டைமு. செஞ்சு சாப்பிட்டாக்க நானே எதிர்பார்க்கலங்க, அந்தளவுக்கு சூப்பராக ரொம்ப சுவையாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் நான் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். சிகப்பரிசியில் நொய் உப்புமா ரொம்ப நல்லாயிருக்கு. சு சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நன்றி மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.